அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் பதினோராம் அதிகாரம் ஏழாம் இறை வார்த்தை. தாங்கள் தேடியதை இஸ்ரவேல் மக்கள் எல்லாரும் அடைந்து கொள்ளவில்லை, அவர்களுள் தேர்ந்து எடுக்கப்பட்டோர் சிலரே அடைந்தனர் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக சொல்லுகிறார். மீட்பு முதன் முதலாக இஸ்ரவேல் மக்களை தான் தேடி வந்தது. ஆனால் இஸ்ரவேல் மக்களில் ஒரு சிலரை தவிர மற்ற பெரும்பாலான இஸ்ரவேல் மக்கள் மீட்பை இழந்து போனார்கள் என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். தன் சொந்த ஜனங்களாக தேர்ந்து கொண்ட இஸ்ரவேல் மக்கள் அனைவரும் மீட்பு பெற வேண்டும் என்று எண்ணிய பரலோக பிதா இஸ்ரவேல் மக்களிடம் தான் முதன் முதலாக மீட்பரை அனுப்புகிறார். ஆனால் இஸ்ரவேல் மக்களில் ஒரு சிலர் தான் அந்த மீட்பர் வழியாக மீட்பை பெற்றுக் கொண்டார்கள். மற்ற அனைவரும் மீட்பை இழந்து போனார்கள் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. இஸ்ரவேல் மக்களில் பெரும்பாலானோர் மீட்பை இழக்க காரணம் என்ன? முதலாவதாக புனித யோவான் எழுதிய நற்செய்தி முதல் அதிகாரம் பதினோராம் இறை வார்த்தையில் சொல்லி இருக்கிறபடி அவர்கள் இயேசுவை கடவுளின் மகனாக மெசியாவாக ஏற்றுக்கொள்ளவில்லை. தாவீதின் அரசை நிலைநாட்டுவார் என்று ஏசாயா இறை வாக்கினரின் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஏழாம் இறை வார்த்தையில் சொல்லி இருக்கிறபடி மெசியா அரச பரம்பரையில் தோன்றுவார் என்று அவர்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு ஏழை குடும்பத்தில் பிறந்ததால் அவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ள தயங்கினார்கள். இரண்டாவதாக மீட்பர் பெத்லகேமில் இருந்து வெளிப்படுவார் என்று மீகா இறைவாக்கினரின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் இறை வார்த்தையை நமக்கு சொல்லுகிறது. இயேசு பெத்லகேமில் பிறந்து இருந்தாலும் நாசரேத்தில் வளர்ந்து இயேசு நாசரேத்திலிருந்து வெளிப்பட்டதால் அவர்கள் இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொள்ள தயங்கினார்கள். மூன்றாவதாக இயேசு ஓய்வு நாளில் மக்களுக்கு சுகம் கொடுத்ததால் இவர் மோசேயின் சட்டத்தை மீறி செயல்படுகிறார் என்று சொல்லி அவர்கள் இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொள்ள தயங்கினார்கள். நான்காவதாக இயேசு பாவிகளோடு தன்னை ஐக்கியப்படுத்திக் கொண்டதால் அவர்கள் அவரை மெசியாவாக ஏற்றுக்கொள்ள தயங்கினார்கள். ஆம், அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இஸ்ரவேல் மக்கள் இயேசு கடவுளின் மகன் மெசியா என்று ஏற்றுக்கொள்ளாததால் அவர்களில் பெரும்பாலான மக்கள் மீட்பை இழந்து போனார்கள். இரண்டாவதாக புனித யோவான் எழுதிய நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் இறை வார்த்தையில் சொல்லி இருக்கிறபடி இஸ்ரவேல் மக்கள் ஒளியாம் இயேசுவோடு இணைந்து வாழ்வதை விட இருளாகிய சாத்தானோடு இணைந்து வாழ்வதையே விரும்பினார்கள் என்று அந்த இறை வார்த்தை சொல்லுகிறது. அர்த்தம் என்ன? பாவத்தினால் கிடைக்கிற சிற்றின்பத்திற்கு அடிமையாகி இஸ்ரவேல் மக்கள் ஒளியாகிய இயேசுவை விட்டு விலகி இருளாகிய சாத்தானோடு இணைந்து வாழ்ந்ததால் அவர்கள் மீட்பை இழந்து போனார்கள். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இந்த இறை செய்தியை கேட்கிற நம் அனைவரையுமே கடவுள் தன் சொந்த பிள்ளைகளாக தேர்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை மறந்து விட வேண்டாம். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இஸ்ரவேல் மக்களை போல் பாவத்தினால் கிடைக்கிற சிற்றின்பத்திற்கு அடிமையாகி ஒளியாம் இயேசுவை விட்டு விலகி நாம் இருளாகிய சாத்தானோடு வாழக்கூடாது. மாறாக கடவுள் தன் சொந்த பிள்ளைகளாக தேர்ந்து கொண்ட நாம் அனைவருமே ஒளியாம் இயேசுவோடு இணைந்து வாழ்ந்து நாம் பெற்றுக்கொண்ட அருளில் நிலைத்து நின்று அந்த நிலை வாழ்வை உரிமையாக்கி கொள்ள வேண்டும். இஸ்ரவேல் மக்களில் பெரும்பாலானோர் அந்த நிலை வாழ்வை இழந்தது போல் நாம் நிலை வாழ்வை இழந்து விடக் கூடாது என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுக்கின்றன. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுள் தன் சொந்த பிள்ளைகளாக தேர்ந்து கொண்ட நாம் வரப்போகிற நாட்களில் ஒளியாம் இயேசுவோடு இணைந்து ஒளியின் மக்களாக வாழ்வோம். நாம் பெற்றுக்கொண்ட தெய்வீக அருளில் நிலைத்து நின்று வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் உம் மகன் ஒளியாம் இயேசுவோடு இணைந்து இந்த உலகில் ஒளியின் மக்களாக நாங்கள் வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.